ஏய் உடஞ்சிருச்சு.
சொல்லி சரி கொடுத்தனா
இன்னைக்கு பட்
அவன் நிறுத்துறான், அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துறான் அவனை.
எடுக்க எடுக்க ஏண்டி சொல்லி புரிஞ்சு.
லக்கி, இப்போ ஒருத்தன் மட்டும் வந்துட்டு நீ என்ன கிரீம் போட்டா எனக்கு அந்த கிரீம் கூட கேக்கட்டும்.
லக்கி இப்ப எனக்கு ஒருத்தி மட்டும் அந்த கிரீம் தரலன்னா என்ன துவைச்சு வீச போற லக்கி நானு.
இப்பதான் யாரோ சொன்னாங்க, ஐயோ என்ன கிரீம் இப்படி போட்டு வச்சிருக்கிய மூக்கு சளின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப அதே கிரீமை தேடுவோம்.
ஏய் மூக்கு சளி அந்த side.
One hour later.
Oh no! <laughs> No, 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 no.
டேய்
வளைஞ்சிருச்சுடா.
குங்குமத்தை வச்சு குடுத்துருவோம் மாட்டேன். போலே.
அடே யாருக்கு சோறு வேணும்? சோறு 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 சோறு. டேய், இவன் வேற காலையில ஆனா சாகசம் பண்ண ஆரம்பிச்சிடுறான். எனக்கு வந்து ஃபுட்டு போடணும். ஃபுட்டு இது எடுத்தாலே போதும் சார் தன்னால கீழே இறங்குவாரு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
இந்தாண்டா.
ஏய்
அப்ப எந்திரி, டைம் ஆச்சு இல்ல, எந்திரிடா. தங்கா பாத் மாதிரி மார்னிங் பாத்.
முன்னாடி நிக்காதம்மா, போயிரு. செம்மி சேர்த்து கொடுத்தனா சுத்தமா இருக்கு, போ.
அதான் நான் உன் பின்னாடி நின்னுட்டு இருக்கேன். எப்படி எப்படி எப்படி
போயிரு, தயவு செஞ்சு போயிரு, போ.
எது?
அதுல வந்து ஊத்தி விடுற பைத்தியக்காரி.
ஏ பரவாயில்ல Ansha, குளு குளுன்னு இருக்கும். காது என்னைக்குமே மாசத்துக்கு ஒரு டைம் கிளீன் பண்ணணும்.
காது காது செவி வெளியே தெரியும்.
ஒரு ரேண்டமான vlog. Ansha Ansha
போடி போடி போடி.
ஆ ஏய் சலா சலா, என்ன சலா பண்ற
ஆமா, காது
இன்னைக்கு? பட்
எடுக்க எடுக்க ஏண்டி?
இது புது வாட்டர் பாட்டில் வாங்கியிருக்கேன். Ansha, உனக்காக நான் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கியிருக்கேன். உனக்கு இது எது வேணும்? ம்
ஏய், நான் வாங்கியிருக்கேன். நான் உனக்கு எது கொடுக்குறேன்னா அதைத்தான் நீ யூஸ் பண்ண.
ஆ உனக்கு பிங்க் கலர், எனக்கு அந்த லைட் பிங்க். சாரி, எனக்கு பிங்க் கலர், உனக்கு லைட் பிங்க்.
ஐபேட் எப்ப சார்ஜ் போட்டு
எப்போ சார்ஜ் போட்டுட்டேன் சொல்லு?
நைட் போட்டு
இப்பதான் போட்டேன்.
இவர் தான், இவர் இவர் தான் காட்டுறேன்.
டேய் சின்ராசே, என்னடா பண்ணிட்டு இருக்க? டேய் இதுக்கு இதான் வேலை.
இதான் வேலை.
டேய்
யாரு வந்து யார் சின்ன போடுறது தெரிஞ்சிரு.
என்ன அவனே நீ இது பண்ணுவியா?
அவன் பாரு, நான் என்ன பண்றது தெரியாம முடிக்கிறான். அவனுக்கு தெரிஞ்செல்லாம் சோறு ஒண்ணு இல்லை, சாப்பாடு கவர் ஓடி.
அவன் அழகு செல்லண்டா, என் தங்கண்டா. டேய் பத்தியா, அப்படி பண்ணி கடி பழக்கி விட்டுறணும்.
A few minutes later.
காதல் ஒண்ணு யூதர் இல்ல சொல்லாதே, லெக்கம் பயரே லெக்கம் பயரே.
கொஞ்சம் நகருவீங்களா? இப்ப நம்ம கெட் ரெடி ஆக போகிறோம்.
ம், கெட் ரெடி ஆக போறேன்.
சீ நகரு. ம்
டேய் புலிகேசி,
Ansha Ansha,
வர வர வர.
நம்ம பத்து மணிக்கு அங்க இருக்க வேண்டியது. ஆனா டைம் இப்பவே மணி பத்தாச்சு. சே, இந்த அன்சா கூட சேர்ந்தாலே எப்ப பார்த்தாலும் நமக்கு இதேதான். எங்க போனாலும் நமக்கு லேட் ஆகும்.
உனது இடை பார்த்து அடடா பிரம்மன் கஞ்சனடி.
ஓ பாடாத தயவு செஞ்சு, எனக்கு தலையே வலிக்குது.
ஏய், என்ன பாடாதங்கிற? நீ பாடுறதை விட நல்லா தாண்டி நான் பாடுவேன்.
Ansha, உன்கிட்ட ஒரு பல நாள் மறைச்ச ஒரு ரகசியத்தை சொல்றீங்க.
அனுமா இங்க வா, இங்கிட்ட உங்கள்கிட்ட நான் சொல்லாத ஒரு உண்மையை நான் சொல்றேன். ஆனா வெளியே யார்ட்டையும் நீ சொல்லக்கூடாது.
நீ இங்க வா.
ஆக்சுவலா நான் வந்து ஒரு சிங்கர் அனுமா. அதை வந்து உன்கிட்ட சொல்ல எங்க நீ என்னை விட்டு போயிரியோ அப்படிங்கிறதுனாலதான் நான் வந்து இவ்வளோ நாள் உன்கிட்ட அதை மறைச்சு வச்சிருந்தேன்.
ஓஹோ, ஐயோ, ஆமா.
புரிஞ்சா? ஸோ அம்மா, ஆனா இது யாருக்குமே தெரியாது, சரியா?
ம் சரி.
எனக்கே சில டைம் தெரியாது, நானே அப்பப்போ மறந்துடுவேன், சரியா?
ஆஹா.
அப்ப இருந்தாலும் என்னோட ஆள் மனசுல ஒருத்தன் வந்து சொல்லுவாடே நீ சிங்கர் அப்படின்னு சொல்லி.
மூளை கட்ட போல, ஏ முட்டா போல, ஏ மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
புரிஞ்சா?
நீ இங்க வா ஃபர்ஸ்ட்.
இதை வந்து யார்ட்டையும் நீ ஷேர் பண்ணக்கூடாது. Please keep it safe secret. Okay.
சீப்ப
C, என்னடி இது? மூக்குல தொட மூக்கு சளி இருக்கு.
கிரீம் லக்கி.
கிரீமா?
இப்போ ஒருத்தன் மட்டும் வந்துட்டு நீ என்ன கிரீம் போட்டா எனக்கு அந்த கிரீம் கூட கேட்கட்டும்.
லக்கி இப்ப எனக்கு ஒருத்தி மட்டும் அந்த கிரீம் தரலன்னா என்ன துவைச்சு வீச போற லக்கி நானு.
இப்பதான் யாரோ சொன்னாங்க, ஐயோ என்ன கிரீம் இப்படி போட்டு வச்சிருக்கே மூக்கு சளின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப அதே கிரீமை தேடி போடுவாங்க.
ஏய் மூக்கு சளி அந்த சைடு போ,
அது ஃபவுண்டேஷன், அது ஃபவுண்டேஷன்.
வந்துடுறது மினிக்கிட்டு தெரியும். பார்த்த ஸ்மெல் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு வந்து எடுத்தேன்.
இப்போ ஒருத்தன் வந்து என்கிட்ட கேட்கட்டும், எனக்கு ஒண்ணும் கொடுக்க மாட்டேன்.
நான் இப்போ ஒருத்தி எனக்கு கொடுக்காம மட்டும் இருக்கட்டும், இதுக்கப்புறம் ஒன்றும் வாங்கி தர மாட்டேன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
எப்படி வசதி சொல்லணுமா?
Ansha, எனக்கு ஒரு ஹேண்ட்பேக் மட்டும் வாங்கி தரியா?
எனக்கு கிரீம் தருவியா? ஆ,
ஆமாண்டா.
அப்ப பேக் இல்லடி,
ஏ ப்ளீஸ் சார், வாங்கி கொடு சார். சரி கொடு, நான் போட்டு தரேன் கொடு, போட்டு தர கொடு, சி போட்டு தர கொடு, அட போட்டு தர கொடு.
பேக் இல்லடி, பேக் இல்லடி உனக்கு. ஹம் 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 எப்படி பண்ண? எப்படி பண்ண?
செல்லோ செல்லோ செல்லோ, ஒரு பேக் மட்டும் வாங்கி கொடு செல்லோ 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 செல்லோ
டேய் வாங்கி தர முடியாது பாடி. செல்லோ கில்லோ எப்படி சொன்னா கிரீம் கேட்டதுக்கு பெரிய விளையாட்ட பேசின பாடி.
செல்லோ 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 ப்ளீஸ் செல்லோ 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 செல்லோ, ஒரே ஒரு பேக் செல்லோ.
செல்லோ நோ செல்ல வாங்கி தர முடியாதுடி.
நான் பேக் போட்டு அது உனக்கு தானே செல்லோ பெருமை. அப்பதான் வாவ் பரவாயில்ல Anufa இந்த பேக் போட்டிருக்காங்களோ அப்படி சொல்லி ப்ளீஸ் செல்லோ
நான் நீ பேக் போட்ட எனக்கு எதுக்குடி பெருமை? டேய் அந்த பேக் போட்ட கடைக்காரங்களை தாண்டி பெருமை, எனக்கு எதுக்குடி பெருமை?
செல்லோ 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 செல்லோ.
வாங்கி தர முடியாதுடி. நீ கிரீம் கேட்டதுக்கு எப்படி பண்ண? சரி வாங்கி தரேன், வாங்கி தரேன் டி, வாங்கி தரேன். எங்க அந்த கிரீம் போட்டோம்?
எச்சி என் கிரீம் வீடா செல்லோ சும்மா சொன்ன செல்லோ கிடி.
ஓடி
No, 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 no.
Back வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் ஆடுனா மூஞ்சி துவைச்சு விட்டுருவேன்.
எங்க செல்லோ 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 லவ் you செல்லோ
வீட்டு
செல்லோ செல்லோ, நீ அழகு இருக்கு செல்லோ
டேய் பேக் தான் வாங்கி தரேன்ட்டு மூடு.
செல்லோ சரி, நீ அழகா இருக்கு செல்லோ.
வாயிலே கிரீம் தேய்ச்சலாம் அமைதியா உட்காந்து.
ஐயோ ஐயோ, நான் இருக்க வேண்டிய அழகுக்கும் எனக்கு இருக்க அறிவுக்கும் நல்லா இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை.
அப்புறம்
ஏ நல்லா இப்ப வந்து என்ன சொல்றது, நல்லா ஒரு யூஎஸ் போக வேண்டிய ஆளு. சரி ஓகே போனா போட்டுன்னு சொல்லி நான் உனக்கு கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
ஆஹா,
நான் மட்டும் போனேன்னு வச்சுக்கயே, என் பின்னாடி அத்தனை பசங்க வருவாங்கடா.
ஏன் எல்லாருக்கும் முன்னாடி நீ நடந்து போயிட்டு இருப்பியா?
சரி சரி.
சரி எதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணேன்னு இருக்குடி. நேரத்துக்கு இதே வேற ஏதாவது பிள்ளை கல்யாணம் பண்ணியிருந்தானா இருக்கல. அவன் நீட்டா எனக்கு மேக்கப் பண்ணி விட்டு என்னை ரெடி பண்ணி விட்டு என்னை நல்லா பாத்துக்குவா. உன்னை மாதிரி திறந்துட்டே கிடப்பா பே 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 பேன்ட்டு. சரி இப்போ ஒன்றும் கவலை இல்லை சரியா? நல்லா போயிட்டு சிங்கிள்னு போட்டுனா அவ்வளோதான்.
மட்டும் இப்ப சிங்கிள் ஸ்டேட்டஸ் போட்டேன்னு வச்சுக்கோ, சும்மா அதிரும்ல.
எங்க அதிரும்? போடு போடுறி பார்க்கலாம். அதிர்தா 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 அதிர் அதிர்தான் பாப்பா. போடுறி போடுறி.
அதிருதே அதிருதே உன் குத்தம்மா, அது என்ன அது என்ன உன் குத்தம்மா, அதிரே அதிரே
ஏ மழை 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 சிங்கிள்னு போடுவாளாமா, அத்தனை பேர் வருவாங்க சும்மா வந்தா எல்லாத்துக்கும் பிள்ளைதான். அம்மா என்ன சாக்ஸ் கொஞ்சம் எடு.
ஆ தேவைன்னா நீ போய் எடுப்பா.
டேய் என்ன
என்ன என்ன
அந்த இது கூட சீரம் கூட
வந்து எடு. உனக்கு கை இல்லையா?
இல்ல புரியல எனக்கு.
என்ன புரியல?
இல்ல புரியல, இதே இருக்குல்ல
K I K A I கை.
புரியல.
கே ஏ ஐ கை.
என்னடி வளர்ற?
நீ தானடா புரியலன்னு சொன்ன, அதான் கே சொன்னேன்.
இல்லம்மா இதே இருக்குல்ல நேரத்துக்கு எங்க அம்மா பார்த்து வச்சு கட்டி வச்ச பிள்ளையா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நான் எதுவுமே கேட்க வேண்டாம்.
ம் ஆ ம் ஆ இப்போ உனக்கு என்ன வேணும்?
அவளே ப்ராப்பரா இருக்குல்ல, அவளே ப்ராப்பரா என்னை ரெடி பண்ணி ஒர்க்குக்கு அனுப்பி விட்டு எவ்வளவு கையிலேயே கேட்டான்.
இப்போ உனக்கு என்ன வேணும்? இப்போ உனக்கு என்ன வேணும்? இப்போ உனக்கு என்ன வேணும் சொல்லு.
எப்ப கேட்டான் எப்ப கேட்டான் எப்ப கேட்டான்?
லக்கி, அவனை சும்மா இருக்க சொல்லு லக்கி.
லக்கே பாரு, உன் மூஞ்சிக்காக தான் நான் இவ்வளவு நேரம் பாத்துட்டு இருக்கேன். நல்லா பாத்துக்கோ பாரு, உன் மூஞ்சிக்காக தான் நான் இவ்வளவு நேரம் பாத்துட்டு இருக்கேன். இல்லைன்னா உன்ன சப்பு சப்புன்னு கொடுத்துருப்பேன் நான்.
லக்கி லக்கி அமைதியா இருக்க சொல்லு லக்கி. இந்த அதிர்ஷ்ட புஸ்து கூட அதிர்ஷ்ட புஸ்து கூட போகாத லக்கி.
பா போ, நல்லா இரு நீ போ.
லக்கி உன் கூட தான்
ஏய் டைம் ஆயிட்டே இருக்கு, எவ்வளவு நேரம் கொஞ்சம் கிளம்பிட்டு இருப்ப, கிளம்பு டக்குன்னு.
அவ்வளவுதான், நான் ரெடி ஆயிட்டேன்.
ஓ என் சார்ஜர் எங்க?
நான்
என் சார்ஜர் ஃபர்ஸ்ட் எடுத்து கொடு.
அங்க இருக்கு. என் அன்ஷா குட்டி வேற இன்னைக்கு வேற எனக்கு பேக் வேற வாங்கி தரேன்னு சொல்லிருக்கு. அதுக்காக சீக்கிரம் நான் ரெடி ஆகணும்டா சார். ஏன் செல்லம் செல்லம்
பேக் வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் ஆடு நீ ஆடு அப்புறம் இருக்கும் உனக்கு.
டனக்கு டக்கு டக்கு டும் டும் டனக்கு டக்கு டக்கு டும் டும் டனக்கு டக்கு டக்கு டும்.
ஆஹா இல்ல புரியல. ஆடு மறுபடியும் ஆடு ஆடு ஆடு.
ஏய் டனக்கு டக்கு டக்கு டும் டும் வேணும்.
பேக் வேணுமா வேண்டாமா?
சரி நீ என்ன சொன்னாலும் நான் சரி.
மூடிட்டு உட்காரப்ப என் வேலைட்டுங்க. நெஞ்சமே
வயலானரோட வந்து பேசக்கூடாது.
நெஞ்சமே நெஞ்சமே ஆரிரோ அன்புதான் போது क्या कर रहे हैं मर जो मर के பிள்ளைங்க இல்லை மர பிள்ளைங்க
तुम्हारे फीलिंग तुम्हारे मेरे को फीलिंग नहीं.
மரிக்க சடக்கு தக்கு த சடக்கு தக்கு தக்கு
सगळं चढता चढ चढता ஜின்ட்டு டிக்கு ஜின்ட்டு டிக்கு.
கிளம்புடி.
சரி
அருமா, நான் ஏன் உனக்கு கல்யாணம் பண்ண சொல்ல
ம் ஏன்னா நான் வந்து ரதிட.
புரியல. ரதியா சொல்லிருப்பேனா?
ம்
இங்க பாரு, கரெக்டா சொல்லு, ஏன் கல்யாணம் பண்ண?
ம் ஏன்னா நான் ஒரு ஏஞ்சல்.
இல்ல, ஏன் கல்யாணம் பண்ண?
ம் ஏன் கல்யாணம் பண்ண?
ஏன்னா கல்யாணம் பண்ண வேற வழி இல்ல. இப்ப சொன்னாங்க, பாலக்காட்டுல பாக்கலாமா, கோழிக்கோட்ல பாக்கலாமா, கேலிக்கட்ல பாக்கலாமா, இல்ல திருவனந்தபுரத்துல பாக்கலாமா, திருச்சூர்ல பாக்கலாமா, ஆஹ் அலப்பியில பாக்கலாமா, கொச்சின்ல கொச்சின்ல பாக்கலாமா, அலப்பியில பாக்கலாமா, சவுதி குவைத்துல பாக்கலாமா, அலைன்ல பாக்கலாமா, ஏன் அல்கரமால பாக்கலாமா, எங்கெங்கயோ கேட்டாங்க.
ம் ஓஹோ, உனக்கு யார் முதல்ல பொண்ணு கொடுத்துருப்பா? இல்ல உனக்கு யார் பொண்ணு கொடுத்துருப்பா? ம் அல்காரதமா அது நம்ம டென்த் மேக்ஸ்ல வரும்.
நான் தான் எங்கேயும் வேண்டாம்னு சொல்லி போய் இந்த ஊட்டிக்காரி வேணும்னு சொல்லி போய் கல்யாணம் பண்ணிட்டு.
ஊட்டி மலை பியூட்டி உன் பேரு என்னவா அப்படி
அப்படி கேளு பாட்டி, உன் பேரு என்ன பாட்டி?
ஏய் நான்லாம் பாப்பா உனக்கு கிடைச்சதே ஒரு அதிர்ஷ்டம்.
இல்ல புரியல.
அதிர்ஷ்டம் வேணும்.
பேக் வேணுமா வேண்டாமா? புரியல, மறுபடியும் சொல்லப்பட்ட டைலாக்கு
நீ எனக்கு கிடைச்சதே எனக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம்.
கேட்கல,
நீ எனக்கு கிடைச்சதே எனக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம்.
கேட்கல சத்தமா.
நீ எனக்கு கிடைச்சதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம்.
எவன்டா அது? ஏய் Lucky, Lucky, good morning. Hanuma, time பாத்தியா?
ம்
டென் ஓ கிளாக் இருக்கு.
Ansha, நான் ரெடி ஆயிட்டேன் Ansha, நீ ரெடி ஆகல.
டென் டென் ஆயிருச்சுடி, சீக்கிரம் டி, நான் ரெடி ஆயிட்டேன்.
நம்ம வந்து கிளம்பியாச்சு இங்க இருந்து. இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து காந்திபுரத்துல இருக்க அது என்ன SHOWROOM, பூர்விகாவா சுப்ரீமான்னு தெரியல, சாரி ஓப்போ, அப்புறம் பூர்விகா சுப்ரீங்கிற. ஆனால் நம்ம வந்து ஓப்போ ஷோரூமுக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மொபைல் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். இருக்காங்க உட்காந்து நின்றுட்டு இருக்காரு. இல்லை நீங்கள் எடுக்கிறீங்களா? இப்போ தெரியல உங்களுக்கு லேட் ஆகுறது.
தெரியல.
ம் இப்போ நம்ம எங்க தெரியுமா வந்திருக்கோம்?
அனுமா, ஆ
The exclusive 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 Oppo showroom.
ஆஹா,
இங்க வந்து ஒரு நியூ மாடல் லான்ச் ஆயிருக்காமா, அதை தான் வந்து பார்க்க வந்தோம். நல்லா இருக்குல்ல?
என்ன மாடலு?
இது வந்துட்டு Oppo F twenty seven pro plus five G. நல்லா இருக்கான்னு பார்க்கட்டுமா? பரவாயில்ல, செம்மையா இருக்கு.
ஏய் ஏன்டி கீழே போட்ட?
ஐயோ, ஆனா பாத்தியா ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே ஆகல, எதுவுமே ஆகல Ansha.
அனுமா, காசு தண்டை கட்ட வச்சிடாத நீ. ஏய் என்னடி என்ன சொல்ற?
ஆமா இதுலதான் போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம வாட்டர் ப்ரூஃப் நம்ம செக் பண்ணி பார்ப்போமா? இந்த மீன் மட்டும் இருக்கா? அந்த மீனுக்கு ஒரு ஜோடி வாங்கி விடாம விட்டுட்டாங்க.
சரி போடு.
போட்டா ஆன் பண்ணி போட்டா
ஆ போடு. ஐயோ டி, என்னடி புஸ்குன்னு போட்டு அனுமா?
இதை எடுத்து பார்ப்போம். ஓ எதுவுமே ஆகல Ansha.
யூஸ் பண்ணு.
ஏய் ஆன் ஆகுதுடா அன்ஷா.
ஒர்க் ஆகுதா?
ம் ஸ்பீக்கருக்குள்ளேயே தண்ணி முக்கி முக்கி எடுக்கட்டா?
பக்காடி. ஆ முக்கிய முக்கிய எடு. உன்னை எங்கேயே உட்கார வச்சிருவாங்க, நான் உன்னை எங்கேயே வச்சு போயிடுறேன்.
ஏய் ஒண்ணுமே ஆகல அன்ஷா, பரவாயில்ல.
பின்னாடி கேட்டு மாடல் கேமரா டிசைன் செம்மையா இருக்கா?
ம் இதுல பிங்க் கலரும் இருக்காமா.
ஏ சூப்பரா இருக்கு.
ஆனா இங்க பாரு, எப்படி இதை ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சொல்லுவாங்கல்ல.
ஒரு லட்ச ரூபா வருதா?
ஆஹ்
இரு அவர்கிட்ட ரேட்டு கேட்கலாம்.
தண்ணியில போட்டாலும் ஒண்ணாகல, கீழே போட்டாலும் ஒண்ணாகல. அப்ப எப்படியும் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சொல்லுவீங்கல்ல?
இல்லை, அதுதான் கம்மி. அது ரொம்பவுமே கம்மி. இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வேரியன்ட் கொடுத்துருக்காங்க.
ஓ
Eight G B one twenty eight உங்களுக்கு டுவெண்ட்டி செவன் ட்ரிபிள் நைன் வருது. அதுலேயே இன்னொரு variant eight G B two fifty six G B, அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி நைன் ட்ரிபிள் நைன் தான் வரும்.
அவ்வளவுதானா?
இருபத்தெட்டு முப்பதா?
ஆஹ் எப்படி முப்பதாயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு ஸ்பெசிபிக் கூட கொடுக்குறீங்க?
டம்மு டும்முன்னு போட்டு உடைக்கலாமே. அம்மா வாங்கிடலாம் உங்க சாம உனக்கு ஒண்ணு.
ம் ஆ
இதான் டம்மு டும்முன்னு கீழே போட்டே இருப்பேன். கேமரா நல்லா இருக்கா?
ஓ செம்மையா இருக்குல்ல?
ஏ சூப்பரா இருக்குல்ல.
வாவ்.
ஆஹா
ஏய் வீடியோ பக்காவா இருக்கு. பாரேன். Hey guys.
ஏ காய்ஸ், போட்டுட்டா உள்ள
ஏய் உடஞ்சிருச்சு. ஐயோ
வச்சாம்பாரு ஆப்பு எனக்கு.
ஃபோன்ல என்ன பட்டுச்சு? உள்ள போயிருச்சா ஃபுல்லா? ஆ இல்ல இல்ல
உடச்சிட்டாங்க.
ஃபோன் ஒண்ணுமே எதுவுமே ஆகல.
ஆனா போன் ஒண்ணும் ஆகல.
பக்கா வாங்கியா இருக்கணுமா? பக்காவா ஒரு கேட்டு ஒண்ணுமே ஆகல.
ம் இப்ப என்ன தெரியுமா நடந்துச்சு? இங்க வந்து அன்ஷா வந்து வாட்டர் ப்ரூஃபா செக் பண்ணி பாக்குற சொன்னாங்க. பட் வாட்டர் ப்ரூஃப் தான் அந்த மொபைல். நாங்க செக் பண்ணி பார்த்தோம், அதை டம்மு டும்னு உடச்சு பார்த்தோம், ஒன்றும் ஆகல. ஆனா அதுக்கு பதிலா இப்ப புதுசா வந்து ஒரு பவுல் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பவுலை உடைச்சிட்டு நிக்கிறாங்க.
ஸோ காய்ஸ், ஒரு சம்பவம் ஆகி போச்சு. நான் வந்து வாட்டர் ப்ரூஃபாக இல்லையா செக் பண்ணுறதுக்கு வேண்டி உள்ளே போட்டேன். ஆனால் வாட்டர் ப்ரூஃப் தான். பட் என்ன ஆகி போச்சுன்னா பவுல் உடஞ்சி மீன் வேற பறந்து போயிருச்சு. ஃபோன் ஒரு சைடு பறந்துருச்சு. ஃபோனுக்கும் ஒன்றும் ஆகல, மீனுக்கும் ஒன்றும் ஆகலை.
ஆமா,
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பவுல் மட்டும் டேமேஜ் ஆயிடுச்சு.
பவுல் மட்டும் டேமேஜ் ஆயிடுச்சு.